கடவுள் வந்து நீங்க இப்படிப்பட்டவங்கன்னு சொல்லி நீங்க சொல்றீங்க இல்லையா?
ம்.
அப்படிப்பட்டவர் அவர் கிடையாது. அதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கே நம்மளுக்கு பல யுகங்கள் ஆகும்னு சொல்றாங்க.
ஓ!
ஃபாதர், மதர் இருக்காங்க.
ம்.
அவங்க ஒரு கர்மா ஆஃப் பேட்டர்ன்ல இருப்பாங்க.
இருக்காங்க. ம்.
இந்த கர்மா இந்த பேட்டர்னுக்கு தகுந்த மாரி இந்த குழந்தையும் வந்து ஒரு கர்மா பண்ணியிருக்கும்.
ம்.
இது 2ம் சிங்க்ரனைஸ் ஆகும். இந்த சிங்க்ரனைஸ் ஆகும்போது, இந்த தாய் தகப்பனுக்கு இந்த குழந்தை தான் பொறக்கணுங்கிறது இது.
எழுதிக்கப்பட்டிருக்கு.
எழுதி.
ம்.
ஆமா. நம்ம soul எவ்வளோக்கு எவ்வளோ வந்து ஸ்பிரிச்சுவல் டெவலப்மெண்ட் ஆகுதோ, அந்த அளவுக்கு நம்ம வந்து இறைவனுக்கு நிகரா வைக்கப்படுறோம் அப்படிங்கிறது தான் உண்மை.
ம்ஹ்ம்.
இங்க இருக்கிற லைஃப்ப விட பார்த்தீங்கன்னா, ஸ்பிரிச்சுவல் soul வேர்ல்டுல இருக்கக்கூடிய லைஃப் வந்து ரொம்ப ஹேப்பியா, ஜாலியா இருக்கும் அப்படி.
இந்த புக்ல வந்து கடவுள் கூட எப்படி இருக்கணும், எந்த மாரி விஷயங்கள்லாம் பேசணும், எந்த மாரி விதிமுறைகள்லாம் ஃபாலோ பண்ணணுன்ற விஷயங்கள் சொல்லியிருக்காங்களா இந்த புக்ல?
ஆமா. ஆமாமா. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, கடவுள் வந்து எப்படின்னா, இப்படிதான் தன்மை உள்ளவரு அப்படின்னு இங்க இருக்கிற ஒரு சமயத்துல ஒரு ஒரு சில சமயங்கள்லலாம் ஒரு சாமியார்லாம் இருக்கிறாங்க இல்லையா?
ம். ம்.
அவங்கலாம் சொல்றாங்கல்ல. அப்புறம் வந்து பிலாசபர்ஸ் எல்லாம் வந்து இறைவனோட தன்மைய வந்து இப்படிலாம் சொல்றாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ம். ஆமா. இங்க இருக்கிறவங்க இந்த விஷயங்கள்லாம் சொல்றாங்க.
கடவுள் இப்படிப்பட்டவர் அப்படின்னு. ஆக்சுவலா அவங்க சொல்ற எந்த விஷயமுமே கடவுளோட தன்மையோட ஒத்தே போகலன்னு சொல்றாங்க அவங்க.
ஓகே.
ஆமா. ஏன்னா
கீழ இருக்கிறவங்க இப்ப இவங்களா உருவாக்குன விஷயங்கள் தான் சொல்றீங்களா?
அதாவது அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, கடவுள் வந்து நீங்க இப்படிப்பட்டவங்கன்னு சொல்லி நீங்க சொல்றீங்க இல்லையா?
ம்.
அப்படிப்பட்டவர் அவர் கிடையாது. அதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கே நம்மளுக்கு பல யுகங்கள் ஆகும்னு சொல்றாங்க.
ஓ!
ஆமா. இதுல இன்னொன்னு என்னன்னு சார், மைக்கேல் நியூட்டன்னு ஒருத்தர் எழுதின புக் வந்து the journey of souls ன்னு சொல்லி ஒரு புக்கு.
ம்.
அந்த புக்ஸ்ல பார்த்தீங்கன்னா, அவர் ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா, வேற்று மதத்த சார்ந்தவர் தான். பட் அந்த மதத்துல வந்து ரீஇன்கார்னேஷனுக்கு வந்து ஒரு பெருசா நம்பிக்கை இல்லாத ஒரு இதுல.
ம், ம், ம்.
ஆனா அவரு வந்து கேஸ் ஸ்டடீஸ்ல நெறையா சொல்லியிருக்காரு. அதுல ஒரு சோல்லாம் பார்த்தீங்கன்னா, 4000 வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி ரீபர்த் எல்லாம் எடுத்திருக்கு இந்த உலகத்துல. அதுவரைக்கும் அவங்க soul வேர்ல்டுக்குள்ளே இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே. இப்போ மறுஜென்மம்ன்ற விஷயம் இருக்கு.
பட் கண்டிப்பா இருக்கு.
ம்.
நம்புறவங்களுக்கு 100%. இதுல அவரு மகா அவதார் பாபாஜி இருக்கார்ல, அவருடைய இப்போதைய இப்ப கடைசியா வந்த சீடர் வந்து யுக்தேஸ்வரர், இது யோகானந்தர் இருக்கார் இல்லையா?
ஆமா. ம், ம், ம்.
அவரு வந்து இந்த விஷயத்த வந்து அவருடைய ஆட்டோபயோகிராஃபி யோகானந்தான்ற அந்த ஒரு விஷயத்துல அவர் வந்து ஒரு சின்ன இடத்துல சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, அவர் வந்து அவருடைய ஸ்கூல்ல வந்து ஒரு பையன் படிப்பான்.
ம், ம், ம்.
அவர் வந்து என்ன சொல்லுவாரு, அந்த பையன் வீட்டுக்கு போறதுக்கு அவங்க அப்பா வந்து கூட்டிட்டு போறேன்னு சொல்லும்போது, அவர் வந்து நீ இப்ப போக வேண்டாம், இன்னொரு நாள் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஏதோ ஒரு பிஸியான ஒர்க்கில் வெளியே எங்கேயோ போகணுங்கிறதுனால அவர் போயிடுவார்.
ம், ம்.
ஆனா இந்த டைம்ல அவங்க அப்பா பிடிவாதமா இந்த பையனை என்ன பண்ணிடுவாரு, கூட்டிட்டு போயிடுவார்.
கூட்டிகிட்டு போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த பையன் வந்து அங்கே போயிட்டு அவங்க வில்லேஜில் போகும்போது குளத்துல குளிக்கும் போது இறந்து போயிடுவான்.
ஓகே.
அப்படியா? அப்படி இந்த விஷயம் வந்து யோகானந்தருக்கு காதில் வரும்.
தெரிய வரும்.
வரும்போது அவர் ரொம்ப வருத்தப்படுவார். அவர் மேலே கொஞ்சம், அந்த பையன் மேலே கொஞ்சம் அவருக்கு பாசம். அதனால அச்சச்சோ இப்படி டக்குன்னு இதாகிட்டேன்னு ரொம்ப என்ன அந்த பையனை நான் பார்த்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி இருக்கும்போது அவன் என்ன அந்த கடவுள்கிட்ட அதுக்காக ப்ரேயர் பண்ணி அவர் ஏதோ சில விஷயங்கள்லாம் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, சரி உனக்கு இவன் இங்கே தான் இருக்கான் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன், ஆனால் நீ பார்த்துட்டு உடனே வந்துடணும் அப்படின்னு மட்டும் சொல்லுவார். அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வீட்டில் ஒரு அம்மா வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்க, 6 மாதம். அவங்களுடைய இதில் வந்து அந்த பையன் இப்போ இருப்பான். அப்போ வந்து அவர் வந்து அங்கே வந்து வீட்டில் வந்து அந்த பையனை வந்து பார்த்து அவங்க 2 பேரும் ஏதோ சமைக்கையில் பேசிக்குவாங்க போல்.
பேசிக்கணும். ம்.
அந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து அங்கே பதிவு பண்ணியிருக்காங்க. யோகானந்தருங்கிறவர் வந்து மகாவதார் பாபாஜி கலியுகத்தில் கடைசியாக வந்து அவருடைய சூட்சும உடலோட பார்த்தவர் அவர் தான் யோகானந்தர்.
ஓகே.
யோகானந்தருடைய குருநாதர் வந்து யுக்தேஸ்வரர்.
யுக்தேஸ்வரர்.
யுக்தேஸ்வரர் உடைய குரு வந்து லகரி மகாசாயர். லகரி மகாசாயருக்கு மகாவதார் பாபாஜி.
அப்பா!
இவங்க தான் இந்த இது. அந்த புக்கில் நிறைய டீட்டெயில்டெல்லாம் இருக்கும்.
ஆமா. இருக்கும். அப்போ வந்து அங்க இருக்கிறவங்களுக்கு தெரியும். கடவுளோட விதிமுறைகள்லாம் இப்படி தான் இருக்குன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிரும்.
கண்டிப்பாக. ஆமாம்,
அது நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு தான் பல யுகம் ஆகுங்களா?
கண்டிப்பாக.
ம்.
ஏன்னா நம்மளுக்கு ஸ்பிரிச்சுவல் டெவலப்மெண்ட்டுங்கிறது வந்து ரொம்ப கம்மி.
ம். ம். ம்.
இந்த அதாவது ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டில், அதாவது soul வேர்ல்டில் ஸ்பிரிச்சுவல் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்லோவான டெவலப்மெண்ட்டு.
ம்.
இங்கே தான் நம்ம இப்போ வாழ்கிறோம் இல்லையா, இந்த வேர்ல்டில் தான் ஸ்பிரிச்சுவல் டெவலப்மெண்ட்டுங்கிறது அதிகம்.
ஓகே.
ஆமாம்,
இப்ப இவங்களுக்குன்னு செப்பரேட் ஸ்டேஜஸ்லாம் இருக்கா? இந்த சோலுக்கு இந்த ஸ்டேஜ் இருப்பாங்க அப்படின்ற மாரி இருக்கா?
கண்டிப்பாக 7 ஸ்டேஜஸ் அவங்க சொல்கிறாங்க. 7 ஸ்டேஜஸ் சொல்கிறேன், 7 ரிலிம்ஸ் சொல்கிறாங்க.
எந்த மாரிலாம்? ம்.
ரிலிம்ஸ் அந்த அதாவது ஒவ்வொரு ரிலிமுலையும் வந்து பார்த்திங்கன்னா 0லேருந்து 9 ஸ்டேஜஸ் இருக்குது.
ம்.
அப்போ பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7னா 70 ஸ்டேஜஸ் இருக்கலாம் மேபி.
ஓகே.
அந்த புக்கில் அப்படி தான் சொல்கிறாங்க.
ஜென்ரலா. ம்.
ஏன்னா 7 ரிலிம்ஸு ஒவ்வொரு ரிலிமுக்கும் 0 to 9 அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
அப்போ வந்து அவங்க வந்து ஒவ்வொரு ஸ்டேஜில் இருக்கிற அந்த இதை டிஸ்கிரிப்ஷன் பண்ணுறாங்க. அவங்க எப்படின்னா, ஃபஸ்ட்டு தளத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப கொடூரமான குணங்கள், உடம்பில் வந்து அதாவது நம்ம கருட புராணத்தில் சொல்கிறாங்கல்ல அந்த மாதிரி கிட்டத்தட்ட அவங்களும் சொல்கிறாங்க.
ஓகே. ம். ம். ஒரு ஒரு ஸ்டேஜா பிரிச்சிருப்பாங்க. இது எந்த அடிப்படையில
அதாவது அவங்கவுங்க செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களுக்கும் அவங்க செய்கிற கர்மாக்களுக்கும் தகுந்த மாதிரி அந்த ஸ்டேஜஸ் வந்து பிரிக்கிறாங்க அவங்க.
விஷயங்கள்? ஓ! அப்ப அதெல்லாம் உண்மையா தான் இருக்கா இதெல்லாம்?
ரியலாக உண்மைதான்.
ஏன்னா இங்க சொல்லிட்டு இருக்காங்க. இது நீ பண்றதுக்கெல்லாம் அங்க அனுபவிப்பன்ற விஷயங்கள்லாம்.
ஆமாம். இங்கே சொர்க்கம் நரகம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த பூமியில் வந்து எதுவுமே கிடையாதுங்க.
ம். கிடையாது.
அதாவது நரகத்துக்கு போனால் நம்ம சொல்கிறாங்கல்ல, நீ வந்து இப்படி அனுபவிப்ப அப்படின்னு, எல்லாமே இங்கேயே நம்ம வந்து நம்ம அனுபவிச்சிருவோம்.
ம். ம்.
நம்ம இதனுடைய ரெஃப்ளெக்ஷன் தான் அடுத்த பர்த் நம்மளுக்கு.
ம். ஓகே. அப்போ வந்து ஃப்ரெஷ்ஷா இருக்குமா? இல்ல வந்து இங்க பண்ண விஷயங்களுக்கு அப்பவே அனுபவிக்கிறது இருக்கு.
இல்லை, கண்டிப்பாக அதோடைய கண்டினியூஷன் தான் நெக்ஸ்ட் பர்த்.
ஓகே. அதுக்கு முற்றுப்புள்ளியே இல்ல. இப்ப பண்றது விஷயம் அனுபவிச்சே ஆகணும்.
ஆமாம், நம்ம முற்றுப்புள்ளி நம்ம தான் வச்சுக்கணும். ஏன்னா கடவுள் நம்மளை படைக்கும் போதே வந்து நம்மளுக்கு ரொம்ப ஃப்ரீ will கொடுத்துட்டாரு.
ம்.
ஃப்ரீ வில்னா நீ எப்படி வேணாலும் வாழ்ந்துக்கலாம் அப்படிங்கிற அந்த விஷயத்த கொடுத்துரு. ஆனால் அதுக்கான நல்லது கெட்டது எல்லாமே நீ மட்டும்தான் அனுபவிக்க போற அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம உணர்ந்துக்கணும்.
பண்ணிடுறாங்க.
உணர்ந்துடணும்.
ஒரு பக்கம் இது நீங்க சொல்றது இருந்தாலுமே, ஒரு குழந்தை இருக்கு. அவங்க அப்பா, அம்மா பண்ணியிருக்க பாவம் வந்து குழந்தைய பாதிக்கும்னு சொல்ற விஷயம் இருக்குல்ல. அது என்னவா இருக்கு அது?
அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஃபாதர் மதர் இருக்காங்க.
ம்.
அவங்க ஒரு கர்மா ஆஃப் பேட்டர்னில் இருப்பாங்க.
இருக்காங்க. ம், ம்.
இந்த கர்மா இந்த பேட்டர்னுக்கு தகுந்த மாதிரி இந்த குழந்தையும் வந்து ஒரு கர்மா பண்ணியிருக்கும்.
ம்.
இது ரெண்டும் சிங்க்ரனைஸ் ஆகும். இந்த சிங்க்ரனைஸ் ஆகும்போது இந்த தாய் தகப்பனுக்கு இந்த குழந்தை தான் பிறக்கணுங்கிறது இது எழுதி.
எழுதிக்கப்பட்டிருக்கு. ம்.
ஆமாம், அதுக்கு தகுந்த மாதிரி சில வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சில அம்மா அப்பாக்கெல்லாம் ரொம்ப குழந்தையே இருக்காது.
ம், ம்.
அவங்கெல்லாம் வந்து கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிட்டு எனக்கு ஏதாவது ஒரு குழந்தை கொடுங்க.
ஆமா. 12 வருஷம், 20 வருஷம் கழிச்சு தான் குழந்தை பொறக்கிறதெல்லாம் இருக்கு.
அந்த மாதிரி இந்த குழந்தையெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டில் போயிட்டு அப்படியே அங்கேயே இருந்துருவாங்க.
ம். ம், ம், ம்.
இப்போ கடவுள் வந்து அந்த குழந்தை வந்து இந்த அம்மா அப்பாவுக்கு தகுந்த கர்மாவை அந்த குழந்தை பண்ணிட்டு அங்கே ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டில் இருக்கும். அதை என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளுக்குன்னு ஒரு ஸ்பிரிச்சுவல் கைட்ஸ் ஒன்று இருப்பாங்க.
ஓகே. ம், ம்.
நம்ம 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 லெவலுக்கு ஒவ்வொரு இதுக்குமே ஸ்பிரிச்சுவல் கைடுன்னு ஒருத்தர்.
ஒரு ஒரு இதுக்குமே.
நீங்கள் ஒரு விஷயம் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ஒரு சூப்பர் கான்ஷியஸ் வந்து எப்போவுமே ஒரு அலாட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
ம். ம். ஆமா, ஆமா. ஒரு இன்ஸ்டிங்க்ட் இருந்துகிட்டே இருக்கும்.
நீங்கள் அது வந்து ஆமாம் ஆமாம், அது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுதான் நம்ம மனசாட்சின்னு நம்ம சில சமயம் அதை சொல்லிக்குவோம்.
ம்.
ஆனால் அந்த சூப்பர் கான்ஷியஸ் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்பப்போ நம்ம செய்யக்கூடிய தவறுகளுக்கு அலாட் கொடுத்துட்டே இருக்கும். நீ இதை தவறு செய், ஏன்னா நீ செஞ்சிருவ, நான் தான் அனுபவிக்க போகிறேன்.
ம்.
அதனால் நீ வந்து கான்ஷியஸ் ஆயிரு, ரொம்ப கான்ஷியஸ் ஆயிருன்னு. நம்ம கான்ஷியஸ்னால் இந்த உலக கான்ஷியஸில் இருக்க சொல்லலை, அது எது செஞ்சாலும் கான்ஷியஸாக பண்ணு,
ம். செல்ஃப் ரியலைசேஷனுக்கு முன்னாடி ஸ்டேஜ் இருக்கு.
அந்த மாதிரி பண்ணு. நீ பண்ணிட்டு நீ பாட்டுக்கு இதாயிடுவேன்னு.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நிறைய கொலை கொள்ளை இந்த மாதிரி பஞ்சமா பாதகம் எல்லாத்தையும் பண்ணிடுவாங்க.
ம். ம்.
ஏன்னா அப்போ வந்து அது soul வந்து என்ன பண்ணுமா, அதுக்குன்னு ஒரு கைடு இருக்கிறாங்கள, அந்த கைடுகிட்ட போய் கதறும், இந்த மாதிரி இவன் பண்ணிக்கிட்டே இருக்கான், நான் என்ன பண்ணுறது, என்ன சொன்னாலும் மனசாட்சி இல்லாமல் நம்ம சொல்கிறோம்ல மனசாட்சியே இல்லாமல் பண்ணுறான்னு சொல்லி, அது என்ன சொல்லனா, நான் வந்து இவன்கிட்ட இனிமேல் அலாட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த soul என்ன பண்ணுமா, டீப் ஸ்லீப்புக்கு போயிடுமா.
ஆமா. ம். மனசாட்சியே இல்லாம பண்றாங்க. ஓகே.
அதனால தான் அவன் என்ன பண்ணுறான்னா, குற்றங்களை ரொம்ப தைரியமாக பண்ணுறான்.
அதிகரிச்சுட்டு இருக்காங்க.
ஏன்னா அங்கே அலர்ட் பண்ணுறதுக்கு அங்கே soul வந்து ரெடியாக இல்லை. ஏன்னா சொல்லி சொல்லி பார்த்து கேட்கல, அவன் பண்ணிக்கிட்டே இருக்கான். அப்போ என்ன பண்ணும், அது அமைதியாக அதோடைய வேலையை பார்க்க அது ஸ்லீப்பில் போயிடும்.
ம்.
அதுக்கப்புறம் ஸ்பிரிச்சுவல் கைடே வருவார். வந்து அவன் பண்ணுற எல்லா தப்பையும் ரியலைஸ் பண்ணுற மாதிரி ஒரு சில பனிஷ்மெண்ட்லாம் அவங்களுக்கு இங்கே கொடுக்கப்படும் போது சில பேருக்கெல்லாம் ஞானோதயம் வரும் பாருங்க, ஐயோ நம்ம செஞ்சதெல்லாம் தப்பு அப்படின்னு.
ஆமாமா. தப்பு. திடீர்னு ஆன்மீக குதிச்சு அப்படியே ஃபுல்லாத்தையும் மறந்துருவாங்க.
அந்த மாதிரிலாம் வரதெல்லாம் அந்த ஸ்பிரிச்சுவல் கைடு வந்து அவங்களுக்கு வந்து நீ பண்ணுறதெல்லாம் தப்பு, இப்படிலாம் இருந்தீன்னா ஃபஸ்ட் ரிலீமில் போயிடுவ நீனு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஓகே. ம்.
ஆனால் அந்த மாதிரி பண்ணுறவங்களாம்
ஆனா பண்ணக்கூடிய விஷயங்களுக்கு தீர்வு இருக்கா? இங்க வந்து கோவில்லாம் போய் இது பண்ணிக்கிறாங்க. அது வந்து தீர்வா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, கோயில் போகிறதுங்கிறது நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் டெவலப்மெண்ட்டோட ஸ்டேஜஸ் தான். பட் இருந்தாலும் என்னன்னா நம்மளுடைய இப்போ பாவ மன்னிப்புன்னு சொன்னாங்கல்ல, நீங்கள் போய் ஒரு இடத்துல போய் நம்மளுக்காக பாவ மன்னிப்புலாம் கேட்கணும்னு அவசியமே கிடையாது.
ம். ம். ம்.
நீங்கள் வந்து உங்கள் soul கிட்ட பாவ மன்னிப்பு கேட்கணும்.
ரியலைஸ் பண்ணாலே.
நான் பண்ணினது தப்பு, நான் செஞ்சது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம soul கிட்ட நம்ம பாவ மன்னிப்பு கேட்கும் போது, ஏன்னா நம்ம soul தான் நம்மளுக்கு காடு.
ம்.
ஏன்னா நம்ம soul வந்து டெவலப் ஆக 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 அது என்ன ஆகும்னா நம்ம ஒரு கடவுள் நிலைக்கு போகும். அப்போ நம்ம soul வந்து டெவலப் ஆனால் தானே கடவுள் நிலைக்கு போகுது.
போயிடும். அது அங்கேயே இதாகாம இருக்கணும்.
அப்போ நம்ம ஒரு கடவுள் மாதிரி தானே. அதான் ஹிந்துல சொல்ல அகம் பிரம்மாஷ்மின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நீ தான் கடவுள், நான் தான் கடவுள் அந்தன்னு சொல்லும் போது என்னன்னா நம்ம soul எவ்வளோக்கு எவ்வளோ வந்து ஸ்பிரிச்சுவல் டெவலப்மெண்ட் ஆகுதோ அந்த அளவுக்கு நம்ம வந்து இறைவனுக்கு நிகராக வைக்கப்படுறோம் அப்படிங்கிறது தான் உண்மை.
நான் தான் கடவுள் சொல்றாரு. ம். ஓகே.
இந்த ரிலீம்ஸை பற்றி பேசும்போது பார்த்தீங்கன்னா 7 ரிலீம்ஸ் சொன்னாங்க இல்லையா?
ஆமா.
ஃபஸ்ட்டு ரிலீமில் வந்து இருட்டாக இருக்கும், ஊர்வன அந்த பூச்சி ஊர்வன எல்லாம் இருக்குல்ல அதெல்லாம் இருக்கும்.
ம்.
அங்கே ஒரு வெளிச்சமே இருக்காது.
வெளிச்சமே இருக்காது. ம்.
செகண்டு வந்து அதை விட கொஞ்சம், ஆனால் வெளிச்சம் கிடையாது. பட் அதோட அவங்க உடல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஒரு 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 எப்படி ரொம்ப அக்லியாக அந்த மாதிரி இருப்பாங்க.
ஓகே, ஓகே. புரியுது. ம்.
தென் வந்து செகண்ட் ரிலீமு அந்த மாதிரி இருக்கும், பட் அதை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கும். தேர்டு வந்து செகண்டில் விட கொஞ்சம் டெவலப்மெண்ட்டு.
ம்.
பட் அந்த 3 ரிலீம்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா வெளிச்சமே கிடையாது.
வெளிச்சம் இருக்காது.
ஃபோர்த்து ரிலீமில் தான் வந்து என்ன இருக்கும்னா நம்மளுடைய ஃபோர்த்து ஃபிஃப்த்து தான் நம்ம இந்த ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்கு வந்துட்டு போகிறதுக்கான ஒரு ஒரு இதாக வேவாக அவங்க சொல்கிறாங்க. இந்த ஃபஸ்ட்டு 3 ரில்ம்ஸில் வந்து ஸ்பிரிச்சுவல் கைட்ஸ் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் டெவலப் ஆகிருப்பாங்களே, 5, 6ல் இருக்கிறவங்களெல்லாம் அங்கே அமுச்சு அவங்கள கைட் பண்ண சொல்லுவாங்க.
ம்.
கைட் பண்ணி நீ இனிமேல் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டியா அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லும்போது நான் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன்னு சொல்லும்போது அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க, பிறக்கறதுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க.
ஓகே.
என்னன்னா இங்கே இருக்கிற லைஃப்பை விட பார்த்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவல் soul வேர்ல்டில் இருக்கக்கூடிய லைஃப் வந்து ரொம்ப ஹாப்பியாக ஜாலியாக இருக்கும் அப்படி. ஏன்னா நம்ம இங்கே பிறக்கும்போது அது எல்லாத்தையும் நம்மளுக்கு மறக்கடிக்குது, மறந்துடுறோம்.
ம்.
மறந்துட்டோம் அப்படின்னா தான் நம்மளால் இங்கே வந்து வாழ முடியும்.
மறந்தா தான் அங்க நிம்மதியா இருக்க முடியும்.
இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இதை விட அங்கே ஜாலியாக இருக்குன்னு அவன்
ம். அப்படியே எல்லாரும் அங்க தான் போயிடுவாங்க. ஆனா அவங்களால நம்ம கூட நம்ம பிடித்தவர்கள் என்ன பண்ணுங்கிறாங்களோ பார்க்க முடியுமா அவங்களால?
அதுதான் கண்டிப்பாக பார்க்க முடியும்.
ஆனா நம்ம கூட பேசுறது அதெல்லாம்.
அது முடியாது. அதுக்கு வந்து நம்ம எப்படி இருக்கணும்னா, ரொம்ப அமைதியான ஒரு தளத்துல இருக்கணும்.
ஓகே.
எப்பவுமே வந்து பரபரப்பே இல்லாம ஒரு அமைதியான ஒரு தளத்துல இருக்கும்போது, அவங்க பேசுறது, அவங்க என்ன சொன்னாலும் நமக்கு சில விஷயங்கள் வந்து புரியறதுக்கான வாய்ப்பு இருக்கும்.
ம். புரிய வர்றதா இருக்கும். ஏன்னா இப்ப பொதுவாவே இறந்துட்டாங்கனாலே நம்ம கூட தான் இருக்காங்கன்ற மாரி ஒரு விஷயம் இருக்குல்ல. அது வந்து உண்மைதானா அப்போ?
உண்மதான். அது வந்து என்னன்னா, அவங்க நெனச்சா நம்மள எப்ப வேணாலும் வந்து பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
ஆனா நம்மளால தான் அவங்கள வந்து ரியலைஸ் எப்பவுமே நம்மளுடைய soul வந்து ஒரு பார்ட் வந்து எப்பவுமே வந்து soul world ல இருக்கும்.
ம். பார்க்க முடியாது. இப்ப நீங்க சொல்ல வச்சு பார்க்கும்போது ஒரு ஒரு ஆன்மாக்கும் ஒரு சுய ஆய்வு இருந்துகிட்டே இருக்கும்ல.
ஆமாங்க.
அது என்னலாம் இருக்கு அது?
அதுதான் ஸ்பிரிச்சுவல் டெவலப்மென்ட்டு அது.
ம்.
ஏன்னா நீங்க வந்து நம்ம இந்த பாவம் பண்றோம்.
ம்.
இந்த பாவத்துக்கு இந்த பனிஷ்மென்ட் அப்படிங்கிறது வந்து நம்ம முதல்ல நம்ம இன்னர் சோலே நம்மளுக்கு சொல்லும்.
ம், ம், ம்.
இத பண்ணாத, அப்படி இத செய்யாத அப்படிங்கிற அந்த விஷயத்த பண்ணும். அதாவது ஒருத்தவங்க கஷ்டப்படுற மாதிரி நம்ம எது பண்ணாலுமே அது நம்மளுக்கு பனிஷ்மென்ட்டுக்குள்ள ஒரு இதுதான் அது.
ம். ஒரு விஷயம். அப்ப நியாய தர்மங்கள் அதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது நம்ப
இங்க வந்து எதுவுமே நியாய தர்மங்கள் அப்படிங்கிறது வந்து இதுதான் அப்படின்னு ஒரு
ஆமா. இது பண்ணா தான் நியாயம், இது பண்ணா தான் தர்மம்லாம் இந்த கேட்டகரைசேஷனே இல்ல.
கான்ஸ்டன்ட் இது கிடையாது.
ஓகே. அப்ப நெறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்கல்ல. நான் நியாயமா பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாரி.
பண்றாங்க. அதுதான் சொல்றேன். அது அவனுக்கு நியாயமா இருக்குது இல்லையா? அவன் வந்து அந்த ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்குள்ள போகும்போது தான் அவன் தெரியும். நம்ம வந்து எந்த ரிலீம்குள்ள போகும்போது நம்ம இந்த செஞ்சதெல்லாம் நம்மளுக்கு பாவமான காரியங்கள் அப்படிங்கிறது தெரியும்.
ம்.
நம்ம வந்து நம்ம நினச்சிக்குவோம் நம்ம செய்கிறது தான் கரெக்டு. கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும். நம்ம நல்லது கெட்டது எதுவோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து நம்மளுக்கு அந்த தலங்கள் ஒதுக்கப்படுது அப்படிங்கிறது தெரியும்.
எது நியா
ஏன்னா இப்போ நான் வெளியில் உங்களுக்கு நல்லவளா தெரிவேன், நீங்கள் எனக்கு நல்லவங்களா தெரியும். ஆனால் எனக்குள்ள ஒரு விஷயம் இருக்கும் அப்படிங்கிறது வந்து எனக்கு மட்டும் தான் தெரியும்.
ஒரு விஷயங்கள் ஓடிட்டு இருக்குமா?
அது வந்து அடுத்தது கடவுளுக்கு தான் தெரியும்.
அவ்வளோதான். அப்ப நீங்க வச்சு சொல்றத பார்த்தா, என்னதான் நீ ஒரு விஷயம் பாவம் பண்ணியிருந்தாலுமே, அது உனக்கான விஷயம் கர்மாவா வந்து உன்கிட்ட அமையும்.
கண்டிப்பாக
இப்போ பாவ மன்னிப்பு கேட்கிற விஷயங்கள்லாம் எதுவுமே இல்ல.
நீங்கள் உங்கள் soul கிட்ட தான் பாவ மன்னிப்பு கேட்கணும் கண்டிப்பாக.
ம், ம். இப்போ வந்து நமக்கு எல்லாமே தெரியுது. இவங்க தான் அம்மா, அப்பா, இவங்க தான் நமக்கு தாத்தா, பாட்டி எல்லா விஷயமுமே தெரியுது. ஆனா மேல உலகத்தில இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து எப்படி தீர்மானிக்கப்படுறது?
அதாவது இப்போ நான் வந்து எனக்கு பிறக்கறதுக்கான ஒரு நேரம் வந்துருச்சு.
ம்.
இந்த உலகத்தில் நான் பிறக்கணும். ஏன்னா அங்கேயும் நான் வந்து ரொம்ப நாள் இருக்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து என்னோடய ஸ்பிரிச்சுவல் டெவலப்மெண்ட்டு நான் ஆகணும். அந்த ஆகும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அடுத்த ஸ்டேஜுக்கெலாம் நான் போகணும். அந்த 7 ஸ்டேஜ் சொல்கிறோம் இல்லையா, அந்த 7 ஸ்டேஜில் வந்து 7th 9th stage வரும்போது அவங்களுக்கே வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா, கடவுள் வந்து இந்த தன்மையில் இருப்பார் அப்படிங்கிறது அவங்களாலே பண்ண முடியாது.
ஆமா.
அவங்க அந்த world வந்து பார்த்திங்கன்னா, அந்த 7th ரிலிம்லாம் சொல்லும்போது இந்த பூமியில் நம்ம அந்த மாதிரி ஒரு விஷயங்களை நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
ம்.
அவ்வளோ ஒரு சூப்பரான ஏரியாவாக அது இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அந்த ஏரியாவில்.
ம்.
இப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போ அந்த ஸ்டேஜுக்கு நம்ம போகணும் அப்படின்னா நம்மளுக்கு ஸ்பிரிச்சுவல் டெவலப்மெண்ட்டு, ஆன்ம முன்னேற்றங்கிறது ரொம்ப ஃபாஸ்ட்டாக வரணும் அப்படின்னா நான் இந்த உலகத்தில் சீக்கிரம் பிறக்கணும். பிறந்து பிறந்து என்னுடைய கர்மாஸை வந்து நான் வந்து போக்கணும்.
ஊக்குவிக்கிறது. ம்.
அப்போ என்னன்னா, எப்போவுமே உலகம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இந்த நியூட்டன்ஸ் எல்லாம் சொல்கிற மாதிரி தான், every action create equal opposite ரியாக்ஷனுங்கிற மாதிரி ஒவ்வொரு கர்மாவும் ஒவ்வொரு செயலும் அதற்கான சரிசமமான விளைவுகளை அது ஏற்படுத்து.
Equal and opposite reaction.
நல்லதுன்னு நீங்கள் செஞ்சாலும் சரி, இப்போ நீங்கள் ஒருத்தவங்களுக்கு போய் புண்ணியம் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த புண்ணியத்துக்கான பலனை நீங்கள் அனுபவிக்கணும்.
ம்.
அப்போ அதுக்கே நீங்கள் பிறக்கணும் திருப்பியும், சரிங்களா?
ம்.
அந்த பாவம் பண்ணால் அதுக்கும் நம்ம பிறக்கணும். அப்போது ஏன் வந்து சித்தர்கள் முனிவர்கள்லாம் இதெல்லாம் வேடமே வேணான்னு ஏன் வந்து அந்த வனத்தில் போய் உட்காந்து தவம் பண்ணாங்கன்னா, எது செஞ்சாலுமே அதுக்கு ஒரு பலன் இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த கம்யூனிகேஷனை முதல்ல கட் பண்ணணும் நம்ம அப்படிங்கிறத அவங்க உணர்ந்தாங்க.
ம். ம். ஓகே.
ஸோ இப்போ மனுஷர்களோட நம்ம இன்ட்ராக்ட் ஆகணும் அப்படின்னா நம்மளுடைய திருப்பி பிறப்பு நம்மளுக்கு வரணும். இப்போ ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொல்லும் போது பார்த்தீங்கன்னா, இப்போ நான் தான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, இப்போ அம்மா அப்பா அப்படிங்கிறவங்க எல்லாமே நம்ம ஆல்ரெடி வந்து இவங்க தான் நமக்கு அம்மாவா அப்பாவா வரணும் அப்படிங்கிறது நம்ம டிசைட் பண்ணிட்டு தான் இங்கே வரோம்.
நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. ம். ம்.
நமக்கு என்ன, நம்மளுக்கு வரக்கூடிய எல்லா உறவுகளுமே சொல்கிறேன், even father, mother, sister, brother and நம்மளுக்கு பிறக்கிற குழந்தைங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸு, இன்னும் நம்மளுக்கு வேறு என்னென்ன உறவுகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோமோ, என்ன வேணால் ரிலேஷன்ஷிப்பாக வேணாலும் அவங்க இருக்கலாம்.
யாரெல்லாம்?
அது எல்லாமே ஆல்ரெடி ப்ரீ டிட்டர்மைண்டு தான், சரிங்களா?
ம்.
ஏன்னா அவங்க எல்லாமே அந்தந்த ஸ்டேஜில் நம்மளோட ஸ்பிரிச்சுவல் டெவலப்மெண்ட்டுக்காக வரவங்க தான். நான் உன் கூட வந்து நான் லைஃப் பார்ட்னராக இருக்கேன்னா, என்னால் இந்த உன்னுடைய கர்மாவை இப்படி குறைக்கிறதுக்காக நான் வந்து உன் கூட மனைவியாக இருக்கேன்.
ஓகே. அப்படியே இது பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக இருக்காங்க.
ஓகே.
அது நிறையவே சொல்கிறாங்க. soul பார்ட்னர்ஸு, கார்மிக் பார்ட்னர்ஸ்லாம் இருக்காங்க.
ம்.
கார்மிக் பார்ட்னர்ஸ்லாம் கம்ப்ளீட்டாக நம்ம கர்மாவை அவங்க லெவலில் எவ்வளோ குறைக்க முடியுமோ அவ்வளோ குறைச்சிருவாங்க அவங்க.
Nice, nice. ஓகே. நல்லது.
அந்த மாதிரி பார்ட்னர்ஸ்லாம் அவங்க டிசைட் பண்ணிட்டு தான் வருவாங்க. நீ வா, நீ வந்து என்னுடைய பாவத்தில் இவ்வளோ குறைச்சிட்டு போ அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க வருவாங்க.
அப்படின்ற மாரி இருக்கு. அப்ப இந்த விஷயம் சொல்லும்போது தலையெழுத்துன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது மாற்றப்படுமா? இல்ல நீ எழுதுனது உனக்கு நடந்ததே ஆகுமா?
அதுதான், இது எல்லாமே கடவுள் கையில் மட்டும்தான்.
ம்.
நம்மளுடைய அதான் நம்மளுக்கு ஃப்ரீ will கொடுத்துட்டாங்க இல்லையா, அந்த ஃப்ரீ வில்ல நீங்கள் தான் நம்மளுடைய தலையெழுத்தை நம்ம தான் எழுதிக்கிறோம்.
ஆமா. எழுதிக்கணும். ஓகே. அண்ட் நீங்க இந்த புக்க ஃபர்ஸ்ட்டு இந்த இன்டர்வியூ முடிக்கிறதுக்கு முன்னாடி the law of spirit world இந்த புக்க படிச்சு இந்த ஒரு ஸ்பெசிஃபிக்கா இந்த ஒரு பார்ட் எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அது என்ன பகுதியா இருக்கு?
இல்லை, அதில் இன்னும் நிறையா விஷயங்கள் அவங்க சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அதில் வந்து எப்படின்னா, அவங்க அம்மாவுக்கே அவங்க வந்து நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்கிறாங்க.
ம். ம்.
என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க அம்மாவுக்கு வந்து தான் கூட இருக்கிறவங்களே நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு தெரிஞ்சிக்கல. நம்ம அம்மா வந்து ரொம்ப நல்லவங்கன்னு நினைக்கிறவங்க ரொம்ப கெட்டவங்க, நம்ம வந்து ரொம்ப டிஸ்டன்ஸில் வச்சிட்ருக்கவங்க அவங்க ஓரளவுக்கு, ஏன்னா அவங்களுக்கு வந்து இது வந்து நல்ல ஆன்மா, இது வந்து உள்ளுக்குள்ளே வந்து கெட்டதை நினைக்கக்கூடிய ஆன்மாங்கிறது அவங்க மேலேருந்து பார்க்குறவங்களுக்கு அப்படியே கிறிஸ்டல் கிளியராக தெரியும் அவங்களுக்கு.
நினச்சிக்கிட்டு இருக்கு. நினைக்கிறக்கூடிய ஆமா. தெரிஞ்சிரும். அது வந்து அழகா சொல்லியிருப்பாங்களா இதுல?
ஆமாம், கண்டிப்பாக சொல்லிப்பாங்க.
அது வந்து அவங்களால நினைச்சா தடுக்கலாம் முடியாதா?
அதுதான் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் அம்மாவுக்கே அந்த விஷயங்கள் தெரியல. ஏன் எப்படி அப்படின்னா, இது இந்த நாங்கள் வந்து ஆட்டோ ரைட்டிங்னு சொல்லி இந்த புக்கு நாங்கள் சொல்கிறோம்.
ம்.
இதெல்லாம் எவ்வளோ தூரம் பிலீவ் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் நான் கேட்கலாம். ஆனால் அதுக்கு நான் உங்களுக்கு ஒரு சிறந்த உதாரணம் தரேன். எங்கள் அம்மாவுக்கு நிறைய விஷயங்களை வந்து நாங்கள் சொன்னதுக்கப்புறம் அவங்க போய் அந்த விஷயத்தை ரியலைஸ் பண்ணதுக்கப்புறம் ஆமாம் அப்படின்னு அவங்க ஒத்துக்கிட்டாங்க.
ம். ம்.
ஸோ அப்போ வந்து அது உண்மை தானே அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
உண்மையா தான் இருக்கு. சூப்பர். நிறைய விஷயம் நீங்க சொல்லியிருந்தீங்க. புது விஷயம் நிறைய உங்க வீடியோ மூலமா கத்துப்போம்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி உங்களோட பொன்னான நேரத்திற்கு.
Thank you.